இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் அனைவரும் எதிர்பார்த்ததை போல இன்றைய நாளிலே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் நடப்பதை நிறுத்த கோரி செய்யப்பட்டிருந்த மனுவானது சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையால் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி இதன் தீர்ப்பு விவரம் சொல்லப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது நான் தெளிவாக ஒரு விஷயத்தை இங்கு கூறிக்கொள்கிறேன். எதற்காக டிசம்பர் மூன்றாம் தேதி இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்குது என்றால், மொத்தமாக தள்ளுபடி செய்வதற்காக தள்ளி வைக்கப்பட்டிருக்குது என்பதை மட்டும் அனைவரும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த விவாதம் நடந்திருந்தால் நிச்சயமாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இந்த வழக்கு வந்து தேவையற்றது என்பதை நீதிபதிகள் உணர்ந்திருக்கிறார்கள். காரணம் வந்து பாத்தீங்கன்னா, கடந்த வாரம் தான் என்ன பண்ணிருக்காங்க, இதே உயர் நீதிமன்றத்தின் கிளை தான் அங்க இருக்கிற ஒரு நீதிபதி தான் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப தெளிவாக ஏற்கனவே இங்கு உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு முன்னாள் நீதிபதி தான் தேர்தல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு தேவையில்லாமல் சினாடு இதுல தலையிட்டு ஒரு குழப்பத்தை விளைவிக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா அந்த தீர்ப்பை சொல்லியிருந்தாங்க. சோ அதற்கு பிறகு இவர்கள் வீணாக, அதாவது இந்த தேர்தலை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் மண்டலத்தின் நேரத்தை வீணடிக்க வேண்டும், தேர்தலை தடுப்பதற்கு எப்படியாவது பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்பதற்காக சென்றிருக்கிறார்கள் என்பதை அங்கிருக்கிற நீதிபதிகள் நன்றாக உணர்ந்ததால் தான் பாத்தீங்கன்னா தள்ளி வைத்திருக்கிறார்கள். எனவே இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த திருமண்டல தேர்தல் நிச்சயமாக அருமையாக நடந்து முடியும். அதாவது இந்த வருகின்ற ஒன்பதாம் தேதி மட்டுமல்ல, கடைசி கட்ட தேர்தல் வரைக்கும் மிக சிறப்பாக நடக்கும். காரணம் என்னன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்காங்க. எந்த விதமான பாரபட்சமும் இன்றி ரொம்ப அழகா இருக்காங்க. அனைத்து அறிக்கைகளையும் இங்கிருந்து என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலே டிசம்பருக்கு தள்ளி வச்சுட்டாங்க. இவங்க கூட என்ன பண்ணாங்க, நிறைய பேர் சொன்னாங்க அடுத்த வாரம் திங்கட்கிழமை திரும்ப வரோம் அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக தள்ளுபடி செய்வதற்காக தள்ளி வைத்திருக்குது என்பதை மட்டும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்கள் நன்றாக உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு, ஆங்காங்கே இருக்கிறவர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் வாக்குரிமையை செலுத்தி செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இந்த தீர்ப்புக்காக ஜெபித்த இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். திருமண்டலத்தில் நடக்க இருக்கின்ற நல்லதுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்கள் அவர்கள் அனைவருமே எதிராளிகள் தான், நமக்கு மட்டுமல்ல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும். எனவே அவர்களுக்கு எதிராக நாம் ஜெபிக்க சொன்னோம், ஜெபித்தீர்கள். நிச்சயமாக கர்த்தர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து இந்த திருமண்டல தேர்தல் முடிந்து அடுத்தது பிறகு ஒரு புது நிர்வாகம் வந்து அதற்கு பிறகும், அதாவது நம்முடைய டார்கெட் முடியல, போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூன்று வருடத்துக்கு இருக்கு. புதிதாக ஒரு நிர்வாகம் வந்தாலும் நிச்சயமாக டெவலப்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அதுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் thanks to முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள். அதாவது கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்த பொழுது எதற்காக இந்த தேர்தல் நிறுத்தப்பட்டது அப்படின்னா, ஐயா தரப்புல இருந்து சில தகவல்கள் கொடுக்காம இருந்திருக்காங்க. காரணம் அதுவும் உங்களுக்கு தெரியும். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா மனதளவுல அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதனால விட்டுட்டு போனா போதும் அப்படிங்கிற மனநிலையில இருந்தனாலதான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தரப்புல எதுவும் என்ன பண்ணல, எ- எதிர்த்தரப்பினர் மனு செய்திருந்த போது அவங்க என்ன பண்ணல, சொல்லல. ஸோ அதனால ஈஸியா என்ன பண்ணிடுச்சு, அது வந்து தள்ளுபடி ஆயிட்டு. ஆனா இந்த தடவை ரொம்ப தெளிவா இருக்காங்க ஐயா. அவர்கள் தரப்புல இருந்தும் இந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்கோம், நம்ம தேர்தலை முடிச்சிருக்கோம், இந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. சொல்ற நிலைமையில தான் இருக்காங்க. நிச்சயமாக அஹ், ஐயாவுடைய எழுபத்தைந்து வருட அனுபவத்துல, எழுபத்தைந்து வருட அனுபவம் மட்டுமல்ல, அவருடைய இந்த நீதிமன்ற அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் என்பது பாத்தீங்கன்னா மிக சவால் நிறைந்தது. இந்த தேர்தலை நடத்தி வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்பதில் ஐயா ரொம்ப தெளிவா இருக்காங்க, தீர்க்கமா இருக்காங்க. அஹ் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அஹ், தற்பொழுது அஹ், திருமண்டல மேலாளர் மற்றும் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடவடிக்கைகள் அனைத்தையும் முன்னின்று நடத்துகின்ற அஹ், அண்ணன் அஹ், தேவா கேப்ரியல் அஹ், ஜெபராஜன் அவர்களுக்கும் அவருடைய அணியினருக்கும், அஹ், அதாவது தேர்தல் அணியினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நீங்க உற்சாகமாக செய்யுங்க. அதாவது இன்னொரு விஷயத்தை நான் இங்க சொல்றேன். முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு அஹ், ஒரு கோரிக்கையும் ஒரு விண்ணப்பத்தையும் நான் இங்க வைக்க விரும்புகின்றேன். அஹ், சில ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஹ், இப்போது வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அஹ், பிஷப் கமிஷனரி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போடணும்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போடணும்னு சொல்றாங்க. அஹ், இதையும் பாத்தீங்கன்னா நீங்கள் கருத்தில் கொண்டு, அதாவது அவர்கள் சொல்றது எந்த விதமான அஹ், முக்கியத்துவமோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா அஹ், தேவையும் இல்லை. அதாவது இது வந்து அஹ், உயர் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் படி தேர்தல் நடக்கிறது. தேர்தல் அதிகாரியாக முன்னாள் நீதிபதி இருக்காங்க. நீங்க போட்டாலே போதும். அதாவது எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல தான். அதை ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. ஆயர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ஆனாலும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் சினாட் சார்பாக மாடரேட்டர் கமிஷனரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் வந்து பாத்தீங்கன்னா வரப்பிரசாத் அவர்கள். அவர்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், பேசி அவர்களையும் வர வைத்து என்ன பண்ணலாம், இங்க வந்து இருவரும் சேர்ந்தே என்ன பண்ணலாம், இந்த வேலைகளை செய்யலாம். அது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் நன்றாக இருக்கும், சால சிறந்ததாக இருக்கும். கமிஷனர் ஐயாட்ட நானும் பேசினேன். ஐயா என்ன பண்றாங்க, ரொம்ப திறந்த மனதோடு ஆஹ் நீதிபதி ஐயா அவர்களே என்ன பண்றாங்க, வாழ்த்துறாங்க. ஐயாவுடைய நடவடிக்கைகள் மிக சிறப்பானது என்று என்ன பண்றாங்க, சொல்லியிருக்காங்க. எனவே ஆஹ் பிஷப் வரப்பிரசாத் அவர்களையும் நீங்கள் அழைத்து இந்த இடத்துல என்ன பண்ணலாம், நீங்க அவரை தேர்தல் அலுவலராக நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றாலும் தேவைப்படுகின்ற சமயத்தில் ஆஹ் கையெழுத்திட்டு என்ன பண்ணலாம், இந்த தேர்தல் நடத்தினால் ஆஹ் வருங்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கோர்ட்டுக்கு போனாலும் என்ன பண்ணாது, அது செல்லுபடியாகாது. நிச்சயமாக இருவரும் இணைந்து, அதாவது ஆஹ் தேர்தல் அதிகாரியாக ஜோதிமணி ஐயா அவர்களும் அதுபோல பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை கவனிக்கின்ற ஆஹ் வரப்பிரசாத் ஐயா அவர்களும் இணைந்து இந்த செயல்பாடில் ஈடுபட்டால் எந்த வகையிலும் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாது, இதுக்கு தடை விதிக்காது. நூத்துக்கு நூறு என்ன பண்ணாது, தேர்தல் வந்து மிக சிறப்பாக நடந்தது என்று ஆஹ் நீதிமன்றமும் பாராட்டும். எங்கள் மக்கள் அனைவரும் உங்களை நிச்சயமாக தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். வெற்றிகரமாக இந்த தேர்தல் நடத்திய பெருமை உங்களுக்கு வந்து சேரும். இந்த திருமண்டலத்தை சிறப்பாக அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு நடத்த இருக்கின்ற நிர்வாகத்தினர் எங்களுக்கு வந்து சேர்வார்கள். அதற்கு இருவரும் இணைந்து இந்த தேர்தல் பணியில் ஈடுபடுவது என்பது மிக சிறப்பாக இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்து. ஐயா வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்காங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து ஒரு வீடியோ வெளியிட்டேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அதிகாரி மூன்று பிரபாகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியினருக்கு சாதகமாக இருக்காங்கன்னு நான் வெளியிட்டிருந்தேன். அந்த தகவல் மட்டுமல்ல, இன்னும் நிறைய தகவல்கள் உள்ள இருக்குது. அது என்னுடைய காதுக்கு வந்திருக்குது. அதாவது இந்த கடந்த வாரம் அனைத்து ஆலயங்களிலும் பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நடைபெறும் என்று பத்திரிகையில என்ன பண்ணுவோம், அறிவிப்பு கொடுக்குன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. ஐயா என்ன பண்ணிட்டாங்க, சரின்னு சொல்லி வாங்கிட்டு போய் பத்திரிகைகளுக்கு யாருக்குமே தகவல் கொடுக்கல. செல்ல ஆஃப் பண்ணி வச்சு என்ன பண்ணியாச்சு, ஜாலியா தூங்கியாச்சோ எங்க போயாச்சோ தெரியல. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா தேர்தல் அலுவலகத்திலிருந்து என்ன பண்றாங்க, திரும்ப அவரை தொடர்பு கொள்ள முடியாத காரணத்தினால அவங்க என்ன பண்றாங்க, அறிவிப்பு கொடுத்து அனைத்து பத்திரிகைகளும் வருது, அனைத்து ஆலயங்களையும் அறிவித்தாங்க. இது எவ்வளவு தவறான ஒரு விஷயம் பாருங்க. அது ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் செல்போன் ஆஃப் பண்ணி வச்சு தூங்கினா இது வந்து சரியா நியாயமா? அப்போ வந்து இவர் தேர்தல் அதிகாரியாக இருக்கு, இவருக்கு ஏதாவது தகுதியா இருக்கா அப்படிங்கறத நீங்க என்ன பண்ணணும், யோசித்து பார்க்கணும். அது மட்டும் இல்ல, இதுல ஒரு கிரேட் காமெடி என்னன்னா, அடுத்த நாள் கேட்டிருக்காங்க, என்ன சார் வந்து இதுல பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடு கொடுக்கலன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னதுதான் சூப்பர். என்னன்னா, பத்திரிகையில இடமே இல்லையா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதனாலதான் கொடுக்கலன்னு இருக்காரு. எப்படி பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு வரும் பொழுது ஐயாவுடைய பாதுகாப்புக்கு ஆஹ் நம்ம பிரபாகர் சார் தான் நம்மளுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் அவர் வந்து நம்மள செய்யல. குறிப்பாக ஒரு கன்மேன், தனி ஒரு பாதுகாப்பு அதிகாரி, துப்பாக்கி ஏந்திய ஒரு பாதுகாப்பு அதிகாரி வேண்டும் சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, ஐயாவை கேட்டாங்க. எனக்கு அது நல்லாவே தெரியும். நானும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஐயாவை சந்தித்தேன். அப்பொழுது பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்பெஷல் கார்டு எனக்கு கொடுத்துருக்காங்க, கன் மேன் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு பிறகு ஐயா தனியா தான் இருந்தாங்க. இந்த கன்மேன் அப்படிங்கிறவங்க வரவே இல்லை. இதை செய்வதற்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டதும் பாத்தீங்கன்னா பிரபாகரன் சார் அவர்கள் தான். அவரும் இந்த விஷயத்தையும் செய்யல. அது போல பாத்தீங்கன்னா கால்வெல் கேம்பஸும் பாத்தீங்கன்னா காலியா தான் கிடச்சி. இங்கேயும் பாத்தீங்கன்னா அதற்கு பிறகு அங்க இருக்கின்றவர்கள் என்ன பண்றாங்க, மேனேஜர் மட்டும் மற்றவர்கள் தொடர்பு போட்டு தான் என்ன பண்றாங்க, இந்த காவல்துறை பாதுகாப்பை வாங்கியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தவறான செயல் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நீங்க வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீடியா மூலமா ஊடகம் மூலமா சொல்லும் பொழுது நிச்சயமாக ஐயா வந்து என்ன பண்றாங்க, துணிந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுல வந்து பார்த்தா எந்த பாரபட்சமும் கிடையாது. இவர் அந்த அணி அந்த அணி அப்படிங்கலாம் கிடையாது. தேர்தல் அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையோடு இருக்க வேண்டும், யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதுல வந்து ரொம்ப தெளிவா என்ன பண்ணிருக்காங்க ஐயா எடுத்திருக்காங்க. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆஹ் இன்னொரு விஷயமா நான் சொல்ல விரும்புறேன். அதாவது ஆயர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். ஆஹ் தற்பொழுது நீங்க ஒரு புகைப்படத்தை பாருங்க. ஆஹ் இதுல இருக்கிறது வேற யாரும் இல்ல, சாட்சாத் நமது டூவிபுரத்தை சேர்ந்த ஆஹ் டுமில் சிங் என்று அழைக்கப்படுகின்ற எமில் சிங் ஐயா தான். எங்க இருக்காருன்னு நீங்க நல்லா ஆஹ் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீதிமன்றத்துல உட்கார்ந்துருக்காரு, அப்படியே பாயிண்ட் எடுக்க ரெடியா இருக்காரு. இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு கேட்பாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஆயர் பணி செய்ய வந்தவர் லாயர் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நான் தொடர்ந்து சொல்வது போல இவர் விரைவில் லாயர் பணிக்கு மொத்தமாக அனுப்பிவிடும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இந்த புகைப்படத்திற்கு சற்றும் குறைந்ததல்ல ஒரு இன்னொரு நியூஸ் இருக்கு. இப்ப என்ன கூட சொல்றாங்க நிறைய பேர். அப்போ வந்து இவர் வந்து இந்த சைட்ல போட்டு கொடுக்காருன்னா இந்த சைட்ல என்ன பண்றாரு, ஃபேவரா இருக்காரு, சாதகமா இருக்கான்னு சொல்றாரு. நிச்சயமா கிடையாது. இந்த ஆடியோவை நீங்க கேளுங்க, கேட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், பேசுவோம்.
இப்ப பாஸ்டேட் எலெக்ஷன்ல குரூஸ் ஆயிரோல பாத்தீங்கன்னா கணக்கு கேட்டதுக்காகவே வெஞ்சன்ஸ் வச்சு பண்றாரு.
கண்டிப்பா. ஆ.
அது இன்னைக்கு நேரத்து கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாவே ஓடிட்டு இருக்கு பாத்துக்கோங்க.
சரி. சரிண்ணே, சரிண்ணே.
அவ்வளவு தைரியமா அவர் வந்து அந்த அறிவிப்பு பீடத்தை ஆன்மீகத்தை அரசியலை மிக்ஸ் பண்றது, அரசியலை ஆன்மீகத்துக்கு மிக்ஸ் பண்றது.
ம். தப்பு. தப்பு. ஆ.
நாமினேஷன் எப்படி எப்படி சொல்றாருன்னு கேளுங்களேன்.
ம்.
நாமினேஷன் நமக்கு ரெண்டு டிசி ரெண்டு பேர் போட்டுட்டாங்க, திரு ஜெபச்சந்திரன், திரு எட்வின்.
ம். சரி.
அது மொத பொய், அன்னைக்கு டேட்டுக்கு அவங்க போடவே இல்லை.
சரி.
ஒண்ணு, மீதி இருக்கிற யாரும் டிசிக்கு போடாதீங்க, நீங்க ஃபார்ம் வாங்கியிருந்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா நான் உங்களுக்கு தந்துடுறேன், நம்ம சமாதானமா எடுக்கணும்.
சரி. சரி. தப்பு. சரி.
எப்படி விவர பேச்சு பாருங்களேன், மைக் அவர்கிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே
ஐயாவோட நாலேஜ் கொண்டு போவோம். என்ன ம்.
நீ கொண்டு போங்க. நான் காலையில நானும் ஜோதிமணி சார்ட்ட பேசினேன். இப்ப நாசரேத்துக்கும் எலெக்ஷன் ஆபீசர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
ஆனா இது சீரியஸான விஷயங்கிறதெல்லாம் நானும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி பண்ணுங்க. நீங்க தயவு செய்து பண்ணுங்க, தயவு செய்து பண்ணுங்க.
இவர் வந்து எலெக்ஷன் வந்து நடத்தினாருன்னா ஒன் சைடடா தான் நடத்துவாரு, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஐயா கேட்பாங்க. ஆ. இல்லண்ணே, நான் அதான் சொல்றேன். இப்ப அதனாலதான் அதனாலதான் தேவா கேப்ரியல் சார் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இருந்தா கூட வெளிய இருந்து ஆளை கொண்டு வந்து நடத்தணும் சார்.
கேப்ரியல் சார்ட்ட தான் பேசினேன், கேப்ரியல் சார்ட்ட தான் பேசினேன், அவர் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆமா.
ஓகே ஓகே,
கண்டிப்பா நல்லா நடக்கணும். யாருமே இவங்க பண்ண வேண்டாம், வெளிய இருந்து ஆளை கொண்டு வந்து நடத்துறதுக்கு நம்ம ஐயா வச்சு செய்வோம். கண்டிப்பா செய்வோம்.
கண்டிப்பா இவங்க இல்லாம வெளியில இருந்து ஆள் வந்தாலே போதும், எலெக்ஷன் நடக்கட்டும்.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
சரியா? Right, okay.
Iyer வந்து ஒன் சைடாவே இருக்காப்ல.
எந்த எந்த சைடு சப்போர்ட் பண்றாப்ல?
அதாவது ஜபான் டீம் இருக்குல்ல, எஸ்டிகே டீம், அது ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு தான் சப்போர்ட்டு.
ஆமா ஆமா ஆமா. ஆ. யார் யார் குரு குரூஸ் பரமபஸ் ஐயாவா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, நான் கண்டிப்பா கண்டிப்பா நான் தேர்தல் நிர்வாகத்துக்கு கொண்டு போறேன்.
நான் போனேன்.
சரிங்களா?
சரி, இந்த ஆடியோல வந்து நீங்க பேசுனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருச்சபையை சேர்ந்தவர்கள், அதாவது நான் யாருக்கு எதிராக பேசுகிறேன்னு சொல்லி நீங்க சொல்றீங்களோ அவர்கள் தான் என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. அவர்கள் சொல்வதையும் நான் நன்றாக கேட்டேன், பரிசீலனை செய்து நமது நீதிபதி ஐயா அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றேன். உடனடியாக ஐயா அவர்கள் எந்த தயக்கமும் இன்றி இதில் சொல்லப்பட்ட ஆயரான குரூஸ் பர்னபாஸ் அவர்களை அந்த தேர்தல் அலுவலகத்துக்குள் வரக்கூடாது என்று உடனடியாக தடை விதித்து வெளியில் அனுப்பிவிட்டார்கள். இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நான் எந்த அணிக்கும் சாதகமா இல்லை. நான் வந்து தேர்தல் இங்கு சிறப்பாக எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நடத்த வேண்டும் என்பதில் நான் தெளிவா இருக்கேன். நான் வந்து தேர்தல் அணி, அதாவது இப்போது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் கடந்த முறை வந்ததை விட இப்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க, ரொம்ப தைரியமா இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து இந்த திருமண்டலத்தை நிர்வாகம் செய்ய ஏற்படுத்தி இருக்கின்ற திரு கேப்ரியல் தேவராஜன் அவர்கள். ஏன்னா நிச்சயமா நான் சொல்லுவேன், ஒரு தொண்ணூறு சதவீத சுமையை வந்து பாத்தீங்கன்னா அவங்க சுமக்கிறாங்க. ஐயா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸா இருக்காங்க. நான் இதை தான் கடந்த முறை ஐயாட்ட சொன்னேன். ஆனா தோள் கொடுப்பதற்கு சரியான நபர்கள் இல்லை. இங்க இருக்கிற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அணியினராக இருந்தனால தொடர்ந்து தொடர்ந்து என்ன பண்ணாங்க, ஐயாவை குழப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு முடிவு எடுக்க முடியல, யாரை நம்புறதுனே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க ஐயாட்ட சொன்னாங்க. சோ அதனால ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பாத்திரமாக நிச்சயமாக தேவா கேப்ரியல் தேவராஜன் அவர்கள் இருக்காங்க. நிச்சயமாக நான் சொல்றேன், நீங்க யார் வேண்டுமென்றாலும் எந்த அணியினர் அப்படிங்கிறதும் கிடையாது, தேர்தலை மட்டும்தான் என்ன பண்ணணும், சந்திக்கணும். எந்த விதமான தேவையில்லாத நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது என்பதில் அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. யாருக்கும் சாதகமானவர்கள் அவர்கள் இல்லை. முதல்ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு கலையை எடுத்துட்டாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் ஆஃபீஸர் த்ரீ. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் நூற்றுக்கு நூறு நமது தேர்தல் கமிஷனை நம்பலாம். நமது முன்னாள் நீதிபதி ஐயாவாக இருக்கட்டும், அது போல பார்த்தீங்கன்னா தேவா கேப்ரியல் ராஜனா இருக்கட்டும், அவருடைய அணியினராக இருக்கட்டும், இங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா லாபி பண்றதுக்கு வரல. அவங்க பாட்டுக்கு தேர்தல் நடத்துவாங்க, போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு நிர்வாகம் வந்தா அதற்கு பிறகு என்ன பண்ணுங்க, நீங்க என்ன வேணா பண்ணிடுங்க. இப்ப என்னுடைய நிலையே அதுதான் இருக்கு. நான் ரொம்ப தெளிவா ஏற்கனவே சொன்னேன்னா, இவர்கள் இருவருக்கும் மாற்றாக ஒருவர் வரேன்னு சொன்னேன், அவங்களும் வந்துட்டாங்க. நிச்சயமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அணியினர் மட்டுமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஆட்சி செய்ய வேண்டும். அதற்காக தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக பதிவிடுகிறேன். திருநெல்வேலி நிலைமை வேறு, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நிலை வேறு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா, திருநெல்வேலியில ஒரு பேராயர் ரொம்ப ஸ்டெடியா என்ன பண்றாங்க, தெளிவா இருக்காங்க. அவர்களை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா சினாடால ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா கடந்த நாட்கள்ல தேர்தல் அறிவிப்பு கொடுத்து ஒரு அணியினர் என்ன பண்றாங்க, நடத்த நினைக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, சினாடு வந்து என்ன பண்றாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க. பிஷப் சைட்ல என்ன பண்றாங்க, ஸ்டே வாங்குறாங்க. அதாவது இந்த சினாடை ஏத்து ஃபைட் பண்ண முடியாதனால குறைந்தபட்சம் என்ன பண்ணாங்க, தேர்தலையாவது நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. சிலர் என்ன பண்ணாங்க, சிஎஸ்ஐ சினாடுக்கு அடிமையாகி இந்த திருமண்டலத்தை அபகரிக்க நினைத்தார்கள். அதற்கு எதிராக என்ன பண்ணிச்சு, வழக்கு தொடுக்கப்பட்டு இன்னைக்கு முன்னாள் நீதிபதி வந்திருக்காங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நிச்சயமாக இந்த தேர்தல் நடந்து முடிந்து தீரும், ஒரு புதிய நிர்வாகம் வந்தே தீரும். ஆனா திருநெல்வேலிக்கும் இதுக்கும் நீங்க என்ன பண்ண, அதை கம்பேர் பண்ணவே கூடாது. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய திட்டம். அதனாலதான் நானும் பேசிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்ன பண்றாங்க, எழும்பி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த திருமண்டலத்தில் சிறந்த ஒரு நிர்வாகம் வந்தே தீரும். ஆஹ் இன்னொரு தகவலையும் சொல்றேன். ஆயர்களை பற்றி சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா, சாத்தான்குளத்தில் தற்போது இருக்கின்ற கவுன்சில் சேர்மன் செல்வன் மகாராஜா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக இருக்கிறான்னு சொல்லி நம்ம நாங்க நிறைய பேர் சொன்னாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஆமோதிக்கும் வண்ணமாக அவர் வந்து கடந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டில என்ன பண்றாரு, அவர் இருந்திருக்கிறாரு. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி யார் தலைமையில நடந்ததுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் எனவே வந்து பாத்தீங்கன்னா அவர் மேலேயே என்ன பண்ணும், நீங்கள் முடிந்தால் நடவடிக்கை எடுத்து இந்த தேர்தலை நியாயமாக நடத்தும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அவர் பண்ண இன்னொரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, நீதிபதி ஐயா அவர்களால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட முன்னாள் திருமண்டல துணைத் தலைவர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களையும் கையோடு என்ன பண்றாரு, எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிட்டு இருக்காரு. ஆலய ஆராதனைகளிலும் பங்கரைய செய்து பிளாக் ஆஸ்டிங் வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு, பண்ணிருக்காரு. நம்ம வீடியோல என்ன பண்றோம், ஏற்கனவே வெளியிட்டு இருக்கோம். இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அந்த ஊரை சேர்ந்த முன்னாள் துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன் ஐயா அவருடைய நலம் விரும்பிகள் ஏன்ட்ட சவால் விடுறாங்க, ஏ எங்க தமிழ்ச்செல்வன் ஐயா சஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல, அந்த ஆர்டரை காட்டான், அந்த ஆர்டரை காட்டான், அந்த ஆர்டரை காட்டான்னு சொல்லி ஏன்ட்ட ஆடுறாங்க. ஐயா ஏன்ட்ட வந்து இல்லை. ஆனால் திருமண்டல தேர்தல் அலுவலகத்துக்கு இதையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவலாகவும் ஒரு ரெக்வஸ்டா நான் சொல்றேன். நீங்க அதை வெளியிட்டீங்கன்னா நானும் என்னுடைய ஊடகத்துல வெளியிட்டு முன்னாள் துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களை சஸ்பெண்ட் செய்யப்பட்டது உண்மைதான். நூற்றுக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆயர் தான் என்பதை நிரூபிக்கலாம். அதன் மூலமாக பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தேர்தல் நடத்துவதற்கு உங்களுக்கு எளிதாக இருக்கும். எது எப்படியோ நான் சொல்கிறது ஒன்னே ஒண்ணுதான், திருமண்டலத்துல தேர்தல் வந்தாலும் சரி, எந்த அணியினர் இருந்தாலும் சரி, ஆயர்கள் அரசியல் செய்யக்கூடாது. அவர்கள் ஆன்மீகத்துக்கு திரும்ப வேண்டும். அதற்காகத்தான் நான் இந்த இதெல்லாம் சொல்றேன்னா. அதனால பாத்தீங்கன்னா இவரை போட்டு கொடுத்தாரு, அவரை போட்டு கொடுத்துட்டாரு, இவருக்கு சப்போர்ட்டா இருக்காரு, அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறது அப்படின்லாம் கிடையாது. தேர்தலை நடத்துவது வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது முன்னாள் நீதிபதி, அதுபோல தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா லே பீப்புள், அதாவது வந்து இதற்காக இருக்கின்ற அரசியல் அமைப்பினர் தான் ஆயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கே எந்த விதமான பங்களிப்பும் தேவையில்லை என்பது என்னுடைய பொதுவான கருத்து. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூஸ் பர்னபாஸ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு அணியினருக்கு சாதகமாக செயல்பட்டார் என்பது இறைவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நீதிபதி ஐயா அவர்களுக்கும் தெரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பண்ணிருக்காங்க, தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து மிக தரமான ஒரு சம்பவம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து லே பீப்புளுக்கு இன்னொன்னு சொல்றேன். நான் இப்போ குருஸ் பர்னபாஸ் ஐயாவா இருக்கட்டும், உங்களிடத்தில் இருக்கின்ற சில ஆயர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு எதற்காக ஃபேவரா இருக்கான்னு சொன்னா நாளைக்கு நீங்கள் வெற்றி பெற்று வந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, ஏய் எங்களால தானே ஜெயித்தியா, எங்களால ஜெயித்தியா, எனக்கு அதைத்தா இதை தான் சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த லாபியை பண்ணுவாங்க. குறிப்பாக ஆன்மீக பணியில் அவர்களை ஈடுபடுத்த முடியாது. உங்க கூடயே சுத்திட்டு இருப்பாங்க, உங்களுக்கு சால்வை போட்டு எதாவது ஒண்ணு ஏதாவது சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் தயவு செய்து நடுநிலையாக தேர்தல் நடத்துங்கள். நீங்கள் எந்த அணியினருக்கும் சாதகமானவர்கள் அல்ல. நீங்கள் ஒருவருக்குத்தான் பதில் சொல்ல வேண்டும், அவர் கர்த்தராகிய இயேசு. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற தேர்தல் நிர்வாகத்திற்கு யாரும் தப்ப முடியாது, கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி, அதை தொடர்ந்து அனைத்து தேர்தல்களும் எந்த தடையுமின்றி மிக சிறப்பாக நடந்து முடிந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் இங்கு அமையும். இதற்கு எதிராக செயல்படுகின்ற யாராக இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை அகற்றி விடுவார். அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலுயா, அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலுயா.